நான் உங்களுக்காக ஒரு கதை வைத்திருக்கிறேன். ஒரு துடிப்பான மற்றும் வண்ணமயமான விளையாட்டு மைதானத்தில் ஒரு சிறிய மான் தனது பந்தை கொண்டு விளையாடுகிறது. அது மிகவும் குறும்புத்தனமாக இருக்கிறது. அந்த மான் பந்தை உதைக்கிறது. அது எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய மரத்தின் பின்னால் விழுகிறது. மான் ஆர்வத்துடன் பந்தை நோக்கிச் செல்கிறது, மரத்தை சுற்றி பார்க்கிறது. மரத்தின் பின்னால் அது ஒரு ரகசிய உலகத்தை கண்டுபிடிக்கிறது. பிரகாசமான வண்ண மலர்கள் மற்றும் மினுமினுக்கும் பட்டாம்பூச்சிகளுடன் கூடிய ஒரு மறைக்கப்பட்ட தோட்டம். மான் ஆச்சரியத்துடன் பார்க்கிறது. அதன் கண்கள் அகலமாக விரிகின்றன. தோட்டத்தின் நடுவில் ஒரு பிரகாசமான பளபளப்பான பந்து உள்ளது. அது தொலைந்து போன பந்தை விட அழகாக இருக்கிறது. மான் புதிய பந்தை நோக்கி கவனமாக நடந்து செல்கிறது. அதன் சிறிய கால்கள் மெதுவாக தரையில் அடியெடுத்து வைக்கின்றன. அது பந்தை தொடும்போது பந்து பிரகாசமான ஒளியுடன் ஒளிரும். மான் மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறது. புதிய பந்தை பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் குதிக்கிறது. மான் தனது புதிய பந்தை பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் புல்வெளியில் ஓடுகிறது. அதன் நண்பர்களான மற்ற விலங்குகளை நோக்கிச் செல்கிறது. அவை ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பார்க்கின்றன.